நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் காட்டு யானைகள் காலை மற்றும் இரவில் என எந்த நேரத்திலும் ஊருக்குள் வருவதால் பொதுமக்கள் அச்சம். ஊருக்குள் வரும் யானையை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளுக்குள் கடந்த சில நாட்களாக ஒற்றை காட்டு யானை உலா வருகிறது. இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் குடும்பத்தினர் அச்சமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு கூடலூர் நர்த்தகி திருமண மண்டபம் எதிரே உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் காட்டு யானை சாலையில் ஒய்யாரமாக நடந்து சென்றது. இதனால் யாரும் வந்திராதீங்க என அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்தவாறு காட்டு யானை பின்தொடர்ந்து சென்று தனியார் தேயிலை தோட்டத்துக்குள் விரட்டிவிட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. எனவே உயிர்பலி ஏற்படும் முன்பு ஊருக்குள் வரும் ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.